என் அன்பு பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நான் இருக்கின்றேன் என்று மறந்து விட்டாயா? உன்னை எப்படி நான் வீழ செய்வேன்? இப்படி நீ நினைக்கும் போது எப்படி உன்னால் என்னை உணர முடியும் குழந்தையே? உன் இதயத்தில் நான் வாழ்கின்றேன் என்று. கஷ்டம் யாருக்குத்தான் இல்லை? உனக்கு, உன்னை சுற்றியுள்ளவர்களுக்கு, ஏன் உன் சாயப்பாவாகிய எனக்கும் உண்டு. கஷ்டத்தை மட்டுமே யோசித்துக் கொண்டிருந்தால் உனக்கு எப்படி வாழ்வில் முன்னேறத் தோன்றும்? நான் இருக்கின்றேன் குழந்தையே, உன்னை என்றும் திசைமாற விடமாட்டேன். நீ என் உயிராய் இருக்கின்றாய். எப்போதும் என் பிள்ளையாய் நீ இருப்பாய். உன் வாழ்க்கையில் முன்னேற நிச்சயம் நான் வழிகாட்டுவேன். அதில் நீ நிச்சயமாக பயணிக்கப் போகின்றாய், வெற்றியும் அடையப் போகின்றாய். உனக்கு ஒரு கதை சொல்கின்றேன் கேள். புல் மூங்கில் கதை உனக்கு தெரியுமா? நான் சொல்கின்றேன் கேள் குழந்தையே. புல்லை நீ மண்ணில் நட்டு வைத்ததும் உடனே வளர்ந்துவிடும். ஆனால் அது சிறியதாய்த்தான் இருக்கும். அதற்கு மேல் அதற்கு வளரும் தன்மை கிடையாது. இதுவே மூங்கிலை நீ எடுத்துக்கொண்டால் அது வைத்து 5-6 வருடங்கள் வளராமல் அப்படியே இருக்கும். ஆனால் அது வேரை பக்குவப்படுத்தி அது பலமாக மண்ணில் பிடிப்பான வேரை கொண்டிருக்கும். அதன் பிறகுதான் அது வளரவே ஆரம்பிக்கும். ஆனால் அது வளர ஆரம்பித்து விட்டால் அதன் உயரம் 10 மடங்கு வளர்ச்சியை கொடுக்கும். அதன் வளர்ச்சியை எப்படியும் தடுத்து நிறுத்த முடியாது. அது மூங்கிலின் வெற்றி. புல் வேகமாக வளர்ந்தாலும் அதனுடைய வளர்ச்சி சிறியதுதான் குழந்தையே. ஆனால் மெதுவாக வளர்ந்தாலும் மூங்கிலின் வளர்ச்சி என்பது பெரியது. உனக்கு வெற்றி கிடைக்க நேரமாகின்றது என்று வருந்தாதே. என் பிள்ளை நீ வளர்ந்து உயரமாக நிற்கப் போகின்றாய், மூங்கில் மரம் போல. அதனால் பயப்படாதே. உன்னில் நிச்சயம் வெற்றி என்ற தீபத்தை நான் ஏற்றுவேன். நீ வாழ்க்கையில் வெற்றி அடையப் போகின்றாய். உன்னுள் எழும் கோணலான சிந்தனைகளை நான் மாற்றுவேன் குழந்தையே. அது உன் மனதை ரணப்படுத்திக் கொண்டிருப்பதை எப்படி நான் உணராமல் இருக்க முடியும்? நிச்சயம் நீ வாழ்வில் நிம்மதி அடைவா. நீ ஜெயமாக, நன்றாக, மன நிம்மதியுடன், சந்தோஷமாக, உன்னை சேர்ந்தவர்களுடன் வசந்தமாக வாழப் போகின்றா. கலங்காதே. உனது அனைத்து கஷ்டங்களும் கூடிய விரைவில் மாறும். அதற்கான தீர்வு வெகு தூரத்தில் இல்லை குழந்தையே. ஏதேனும் ஒரு வடிவில் அதற்கான பதிலை நீ உணர்வா. சந்தோஷமாக இரு. அனைத்தும் ஜெயமாக முடியும். வாழ்க்கையில் மாற்றம் காண வேண்டுமானால் உன்னை மாற்றிக்கொள்ள வேண்டும். உனக்கான கதவுகள் அனைத்தையும் நான் திறப்பேன். என் மீது உனக்குள்ள நம்பிக்கை என்றும் வீண் போகாது குழந்தையே. இழந்தது எதுவாயினும் அதைவிட சிறந்தது உனக்கு கிடைக்கச் செய்வேன். உனது கண்ணீர் ஆனந்த கண்ணீராக மாறும். நான் மாற்றி அமைப்பேன். விதி என்று நீ எதையும் விட்டுவிடாதே. தொடர்ந்து போராடு. உனக்கு துணையாக உன் சாயப்பா நான் இருக்கின்றேன். கலங்காதே.
வாழ்க்கையே போராட்டம் என வாழும் உனக்கு மிகப்பெரிய மாற்றத்தை நான் உருவாக்கித் தருவேன். நீ நினைக்கும் போதெல்லாம் உனக்கு துணையாக உன் அருகில் நான் வருவேன். பயம் வேண்டாம் தங்கமே. ஒரே நொடியில் அனைத்தையும் மாற்றிக் காட்டுவேன். இந்த பக்கிரி என்றும் உன் பக்கமே என்பதை மறந்து போகாதே. என் செல்லமே, நீ என்றும் என் அருளும் ஆசியும் பெற்ற அன்பு குழந்தை. நானே கதியென்று வாழ்கின்றா. பின் ஏன் இந்த அழுகை, மனக்குழப்பம்? உனக்கு வாழ்வில் சில ஏமாற்றங்களை தருகின்றேன் என்றால் அதில் உனக்கு நன்மை உள்ளது என்பதை முதலில் நன்கு உணர்ந்து கொள். அமைதி கொள். நிலையான நிம்மதியை பெறப்போகின்றாய். என் பார்வை உன்னை பரவசமாக்கும், உன் சாபத்தை போக்கும், உன் வாழ்க்கையையே மாற்றும். உனக்கு விமோச்சனம் கிடைக்கப் போகின்றது. வாழ்க்கையில் மனசாட்சிப்படி நடந்தாலும் மன கஷ்டமே மிஞ்சுகின்றதென கவலை கொள்ளாதே. கடவுளே உதவாமல் உன்னை நிராகரித்தாலும் நீ செய்த நன்மைகள், உன் நல் எண்ணங்கள் உனக்கு நிச்சயமாக பலன் தரும். எதற்குமே கலங்கக்கூடாது. உன் சாயப்பா உனக்காகத்தான் இருக்கின்றேன். உன்னை நிச்சயம் நான் முன்னேற வைத்து வாழ்க்கையில் வெற்றி பெற வைப்பேன். என்னை நம்பு. பொறுமையாக இரு. எல்லாவற்றையும் கடக்க நான் உனக்கு உதவுகின்றேன். உன் மனதை மட்டும் என்னிடம் நிறுத்தி அமைதியாக இரு. பிறகு உனக்கு நடப்பவையெல்லாம் நல்லதாகவே நடக்கும். அன்பு குழந்தையே, உன் குழம்பிய மனதிற்கு அமைதி கிடைக்கும். உன்னால் எனக்கு பூஜைகளை செய்ய முடியவில்லையே என யோசிக்காதே. என்னை மனதார நினைத்து கொண்டு சாயப்பா என ஒருமுறை அழை. உன்னை பாதுகாக்க நான் ஓடோடி வருவேன். உன் விருப்பங்கள் நிறைவேறும் நாள் வந்துவிட்டது குழந்தையே. மனமுடையாதே. உன்னை அற்பமாக எண்ணியவர்கள் மத்தியில் உன் சாயப்பா உன்னை அற்புதமாக வாழ வைப்பேன். நான் உன்னோடு தானே இருக்கின்றேன். நடந்தவற்றை நான் பார்த்துக் கொள்கின்றேன். விரதம் என்ற பெயரில் பட்டினியை விட்டுவிடு. நீ அனுபவித்து வரும் துயரங்களில் இருந்தும் கடினமான சூழ்நிலைகளில் இருந்தும் விடுபட துடித்துக் கொண்டிருக்கின்றாய். மாற்றங்கள் நடக்கப் போகின்றது தங்கமே. கலங்காதே. எந்த சூழ்நிலையிலும் உன்னை கைவிட மாட்டேன். தொட முடியாத தூரத்தில் உன் கனவு இருந்தாலும் தொட்டுவிடலாம் என்ற நம்பிக்கையில் நீ இரு. உனக்கு பொருந்தாத எந்த ஒரு எண்ணத்தையும் உன் மனதிற்குள் நான் விதைப்பதே இல்லை. ஆசை வை, அதற்கான உழைப்பையும் கொடு. நீ கேட்டது அனைத்தும் நிச்சயமாக உனக்கு கிடைக்கும். வாழ்க்கை நிலையில்லாதது. இன்று நீ இருக்கும் நிலையைக் கண்டு கலங்காதே. உன்னை பார்த்து இவனைப் போல் வாழ வேண்டும் என்று உன்னை உதாரணமாக கொண்டு மற்றவர்கள் வாழ நினைக்கும் அளவிற்கு உன் வாழ்வின் தரத்தை நான் உயர்த்துவேன். எது வந்தாலும் துணிந்து நில். எல்லா வகையிலும் உதவ அர்ஜுனனுக்கு தேர் ஓட்டிய கிருஷ்ணனைப் போல உனக்காக நான் வருவேன் தங்கமே. நீ எதற்காக இத்தனை நாள் காத்து கொண்டிருந்தாயோ அதற்கு இப்போது முடிவு கிடைக்கப் போகின்றது. எல்லா பூச்சிகளும் எறும்புகள் கண்ணுக்கு தென்படுபவை. அசையக்கூடிய அசைய முடியாத உலகம் எல்லாம் என்னுடைய உடம்பு அல்லது உருவமாகும். ஒருமுறை அடி வாங்கிவிட்டு இறுதி அடியாக எண்ணி விழுந்து விடாதே. புது வேகத்துடன் மீண்டு வா தங்கமே.
நடந்து முடிந்த எதையும் ஒருபோதும் கவனத்தில் கொள்ளாதே. எதை செய்து முடிக்க வேண்டும் என்பதில் மட்டும் கவனமாக இரு. கூடிய விரைவில் உன் இல்லத்தில் ஓர் அற்புதம் நிகழப்போகின்றது. நான் நிகழ்த்தி தருவேன். உன் பக்தியை தவிர வேறெதுவும் என்னை வசப்படுத்த முடியாது. உனது பக்திக்கு நான் என்னையே தந்துவிட்டேன் குழந்தையே. நீ நன்றாகத்தான் இருப்பாய். விடை தெரியாத எல்லா வினாக்களுக்கும் காலம் கண்டிப்பாக பதில் தரும். அதுவரை சற்றே பொறுமையுடன் செயல்படு. நீ எங்கு வேண்டுமானாலும் இரு, என்ன வேண்டுமானாலும் செய். ஆனால் இதை நன்றாக ஞாபகத்தில் வைத்துக்கொள். நீ செய்வது அனைத்தும் எனக்கு தெரியும். நானே அனைவருடைய அந்தரங்க ஆட்சியாளனாக இதயத்தில் அமர்ந்து கொண்டிருக்கின்றேன். இந்த உலகின் கண் அசையும் அசையா சர்வ ஜீவராசிகளையும் அரவணைக்கின்றேன். இப்பிரபஞ்சம் என்னும் தோற்றத்தை நானே கட்டுப்படுத்துபவன், ஆட்டுவிப்பவன். எல்லா வர்க்கங்களின் மூலமாதான் நானே. ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன் குழந்தையே. நீ செய்ததை நான் கவனிக்கவில்லை என்று நினைக்காதே. எங்கு தவறு, யார் மீது தவறு என்று நன்கு ஆராய்ந்து நடந்து கொள். அனைத்தையும் நீ செய்துவிட்டு பழியை தூக்கி மற்றவர்கள் மீது போட்டால் உன்னை இந்த ஊர் வேண்டுமானால் நம்பலாம். ஆனால் ஒருவன் பார்த்து கொண்டு இருக்கின்றேன் என்பதை ஒருபோதும் மறந்து விடாதே. நான் எதை பற்றி கூறுகின்றேன் என்று புரிகிறதா? சிந்தித்து செயல்படு குழந்தையே. உன்னை தாண்டி உன் மனதை காயப்படுத்த ஒருவனுக்கு துணிச்சல் இருக்கும் போது அதையும் தாண்டி உன் மனதை சந்தோஷப்படுத்த உன்னிடம் தைரியம் இருக்க வேண்டும் குழந்தையே. நீ இன்று இப்படி இருப்பதற்கு நீயே பொறுப்பு. இனி எப்படி இருக்க வேண்டும் என்று விரும்புகின்றாயோ அப்படி உன்னை நீயே மாற்றிக்கொள்ளும் ஆற்றலும் உன்னுள் தான் உள்ளது. கஷ்டமான வேலையை செய்ய உன் உடலை பழக்கு. கஷ்டமான சூழ்நிலைகளை கையாள உன் மனதை பழக்கு. உன் உடலும் உள்ளமும் என்றும் உறுதியாயிருந்தால் எதையும் தைரியமாக எதிர்கொள்ளலாம். என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வை. எதை நீ தேடினாயோ அது உன்னை கண்டிப்பாக தேடி வரும். உன் முக சோகத்தை காண நான் வரவில்லை குழந்தையே. உன் சோகத்தை மாற்றி மகிழ்ச்சியை தரவே நான் வந்திருக்கின்றேன். விரைந்து வந்தேன் என்பதில் இல்லை பெருமை, விழுந்தாலும் எழுந்து வந்தேன் என்பதில்தான் உள்ளது உன் பெருமை. விரைவில் நீ நினைப்பது அனைத்தும் கைகூடி வரும். உன் வழிகள் ஒளிமயமாகும். உன் எல்லை எதுவென்று உன் மனதிற்கு தெரியும் போது அடுத்தவர்களின் விமர்சனத்தை பற்றிய கவலை உனக்கெதற்கு குழந்தையே? இன்றிலிருந்து உன் கஷ்டங்கள் நீங்கி உனது வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறும். நீ நினைத்தபடி உன் குடும்பம், தொழில் மிக திருப்திகரமாக இருக்கும். இது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு.
உன் வாழ்க்கை புதுப்பிக்கப்படும் நேரம் வந்துவிட்டது. இன்று முதல் உன்னுடன் நான் வந்து விட்டேன். உன் கடமையை செய். நான் இருக்கின்றேன். உன்னுடன் எப்போதும் நான் இருப்பேன் தங்கமே. நல்லது மட்டுமே நடக்கும். Sai உன்னை காத்திருக்க வைக்கின்றார் என்றார் நீ கேட்பதை விட அதிகமாக தரப்போகின்றார் என்று அர்த்தம். என்னை தஞ்சமடைந்து விட்டாய் அல்லவா? இனி எதற்கும் பயப்படாதே. உன் பயணம் என் பாதையை நோக்கி இருக்கட்டும். மற்றதை நான் பார்த்துக் கொள்கின்றேன். உனது முயற்சியை கைவிட்டு விடாது. எந்த பலனையும் எதிர்பாராமல் மனதை சலனமின்றி வைத்துக்கொண்டு உன் வழியில் நீ செல். அந்த வழி முற்கள் நிரம்பி குண்டும் குழியுமாக இருந்தாலும் நீ நடப்பதற்கான மலர் பாதையாக நான் அமைத்துக் கொடுப்பேன். எப்போதும் என் நாமம் உன் நாவில் இருக்கட்டும். என் உருவம் உன் கண்களில் நிலைக்கட்டும். உன் இதயம் என் ஆன்மாவை சிம்மாசனம் போட்டு தன்னிடம் அமர்த்தி கொள்ளட்டும். அப்போது உன்னுடைய பிரயத்தனம் ஏதுமின்றி நீ நினைப்பது அனைத்தும் தன்னால் நிறைவேறுவதை உணர்வாய். அனைத்து விஷயங்களிலும் உனக்கு ஜெயம் உண்டாகும். நான் சொல்வதை புரிந்து நடக்க கற்றுக்கொள். எல்லா திசைகளிலும் நான் உன்னை சூழ்ந்து நிற்கையில் நீ எதற்காக பயப்படுகின்றா? நீ எனது பிடியிலேயே இருக்கின்றா. உனக்கு துன்பம் நேர நான் எப்படி அனுமதிப்பேன்? உனது எல்லா கவலைகளுக்கும் முடிவு வந்துவிட்டது. என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. கவலைப்படாதே. அப்பா நான் இருக்கின்றேன். உன்னை வீழ்த்தி பார்க்க நினைப்பவர் மத்தியில் உன்னை பாதுகாத்து நிச்சயம் அனைத்திலும் வெற்றி பெற செய்வேன் தங்கமே. உன் நல்ல எண்ணங்களும் நல்ல செயல்களும் உன்னை ஒருபோதும் கைவிடாது. உன்னுடன் இருந்து உன்னை நலமாக வாழ வைக்கும். நீ தனியாக இல்லை தங்கமே. முன் எப்போதையும் விட இப்போது அதிகமாக இருள் சூழ்ந்துள்ளது என்பதை நான் அறிவேன். நீ சோதிக்கப்படுகின்றா, சவால் விடப்படுகின்றா, கரையில் இருந்து வெகு தூரத்தில் உள்ள நீர்ப்பரப்பில் தள்ளிவிடப்படுகின்றாய் என்பதெல்லாம் நான் நன்கறிவேன். ஆனால் குழந்தாய், நீ தனியாக இல்லை. ஒரு நாள் கூட, ஒரு நொடி கூட நீ தனியாக இல்லை என்பதை புரிந்து கொள். ஏனென்றால் உன் பாதை முழுவதிலும் உனக்கு துணையாக உன் சாயப்பா நான் உன் கூடவே வருகின்றேன். கலங்காதே தங்கமே, பொறுமையோடு இரு. வெறுத்தவர்களை தேடி போகாதே, விலக்கி வைத்தவர்களை பின்தொடராதே, அவமதித்தவர்களை ஞாபகம் வைக்காதே, ஏமாற்றியவர்களை பழி வாங்காதே, நாடகமாடியவர்களை நோகடிக்காதே, ஒதுக்கி வைத்தவர்களை சேர நினைக்காதே. காலம் அவர்களுக்கு கண்டிப்பாக பாடத்தை கற்பிக்கும். எதற்காகவும் உடன் இருப்பவர்களை அழ வைக்காதே. அது மிகப்பெரிய பாவம் குழந்தையே. எது கிடைக்கின்றதோ அதை மனதார ஏற்றுக்கொள். இங்கு எதுவுமே கிடைக்காதவர்கள் ஏராளம். எப்படி கதறி அழுதாலும் சரி, எவ்வளவு கோடி கொடுத்தாலும் சரி, திரும்ப கிடைக்காத நாட்கள் நாம் தாய் தந்தையுடன் சந்தோஷமாக வாழ்ந்த நாட்கள் தான். அவர்களை ஒருபோதும் கைவிட்டு விடாதே. பேராசை முடிகின்ற இடத்தில் மகிழ்ச்சி தொடங்குகின்றது.
புன்னகை தொடங்கும் இடத்தில் வாழ்க்கை தொடர்கிறது. அன்பு இருக்கும் இடத்தில் அனைத்தும் கிடைக்கின்றது. நிதானம் தவறும் போதெல்லாம் ஒன்றை மட்டும் நினைவில் கொள். வார்த்தைகள் கூர்மையானது, நம்மை எப்போதும் சிதைக்கக்கூடும் என்று. வாழ்க்கையில் நிம்மதியாக இருக்க இரண்டே வழிதான். ஒன்று, நம் பிரச்சனையை அடுத்தவர்களிடம் சொல்லக்கூடாது. இரண்டாவது, அடுத்தவர்கள் பிரச்சனையில் ஒருபோதும் தலையிடக்கூடாது. கெட்டதிற்கே ஒரு காலம் வரும்போது நல்லதிற்கு ஒரு காலம் வராமல் போய்விடுமா? காலம் பதில் சொல்லும் தங்கமே. காத்திரு, எதையும் நீ தேடி போகாதே. உனக்கு தகுதி இருந்தா உனக்கானது உன்னை தேடி வரும். வலி இல்லாத வாழ்க்கையும் இல்லை, வழி இல்லாத வாழ்க்கையும் இல்லை. வழிகளை கடந்து வழிகளை தேடு. நீ யாருக்கு வேண்டுமானாலும் பொய்யாக நடித்து விடலாம், உன் மனசாட்சியை தவிர. உன் மனசாட்சியிடமும் நீ பொய்யாக நடிக்க முயற்சி செய்வாயானால் நஷ்டம் உனக்கு மட்டுமே என்பதை புரிந்து கொள். உனக்கு என்மேல் நம்பிக்கை இருந்தால் உன் வீட்டு சித்திரத்திலும் நான் உயிரோடு இருப்பேன். நான் இருக்க கவலை ஏன் உனக்கு? நான் தான் இருக்கின்றேனே, எதற்காக இந்த பதட்டம்? நீ நிம்மதியாக மகிழ்ச்சியுடன் இருப்பாய், இருக்க வைப்பேன். என் அன்பும் அருளும் உனக்கு எப்போதும் உண்டு குழந்தையே. உன்னுடைய கடந்த கால புண்ணியங்கள் நிறைய இருப்பதனால் இங்கு வந்திருக்கின்றாய். எவன் ஒருவன் இந்த மசூதியின் காலடியில் எடுத்து வைக்கின்றானோ அவனுக்கு இம்மையிலும் மறுமையிலும் எந்த கெடுதலும் ஏற்படாது. கவலையை விடு. உனது மனம் தெளிவாக இருக்கும் வரை சேற்றிலே இருந்தாலும் செந்தாமரையாக மலர முடியும் உன்னால். அன்பு குழந்தையே, உன் காத்திருப்பிற்கான பலன் உன்னை தேடி வரப்போகின்றது. உன் முகத்தில் புன்னகையை காண நானும் ஆவலுடன் காத்திருக்கின்றேன். மற்றவரோடு நம்மை ஒப்பிட்டால் ஒன்று தாழ்வு மனப்பான்மை ஏற்படும், இல்லையென்றால் தலைக்கணம் அதிகமாகும். இரண்டுமே வாழ்க்கைக்கு தேவையில்லாத விஷயம் குழந்தையே. என் தங்கமே, வெளிச்சத்தில் நடக்கும்போது எப்படி நமது நிழல் நம்முடன் வருகிறதோ அதே போல்தான் வெற்றி என்பதும் உனது நிழல் போல. நீ அதை தேடி போக வேண்டிய அவசியம் இல்லை. நீ வெளிச்சத்தை நோக்கி நீ நடக்கும்போது அது தானாக உன்னுடன் வரும். நம்பி நடைபோடு. அந்த வெளிச்சமாய் நானே இருப்பேன் குழந்தையே. எவன் பிறர் நற்செயல்களை பார்த்து மகிழ்ச்சி கொள்ளவில்லையோ அவனால் எந்த ஒரு நல்ல செயல்களையும் செய்ய முடியாது. இப்படிப்பட்ட மனிதர்களிடம் இருந்து நீ விலகி நிற்பதே சாலச் சிறந்தது. நன்றி சொல்ல தயாராக இரு. உன்னை தேடி வந்து நீ வேண்டியதை தரப்போகின்றேன். உனது பிரச்சனைகள் அனைத்தும் முடிவடைந்தது குழந்தையே. இனி நீ சந்தோஷமாக இருக்கலாம். தேவையற்ற மனக்கவலைகள் வேண்டாம் உனக்கு. உன் நண்பர் உனக்காக ஒரு நல்ல செய்தி கொண்டு வர உள்ளார். உன்னால் முயன்ற அளவிற்கு மற்றவர்களுக்கு உதவி செய். அது உன்னை நலமோடு வாழ வைக்கும். உனது குடும்ப பிரச்சனைகள் அனைத்தும் முடிவடைந்தது. இனி நீ உன் குடும்பத்தோடு சந்தோஷமாக வாழப் போகின்றாய். அதை நான் ஆனந்தமாக கண்டுகளிக்கப் போகின்றேன்.
நீண்ட நாட்களான உனது வேண்டுதலை இப்போது நிறைவேற்றப் போகின்றேன். தயாராக இரு. நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. என் வாக்கு பொய்யாகாது தங்கமே. சந்தோஷமாக நீ வாழ்வாய். இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.